அதிமுகவில் முக்கிய அமைச்சர்களில் மிக மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் முன்னாள் அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த ஜெயக்குமார் அவர்கள். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை கொஞ்ச நாளாகவே ஊடகங்களில் பார்க்க முடியறதில்ல. அதிமுகவில் எந்த ஒரு பதிலடி கொடுக்கணுன்னாலும் உடனடியாக மைக்கு முன்னாடி வந்து நின்று ஊடகத்தை சந்தித்து அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை முன்னெடுத்து வைப்பார் ஜெயக்குமார் அவர்கள். எந்த ஒரு பேட்டியாக இருந்தாலுமே பழைய வரலாறுகளை சொல்லி அதிமுகவுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருக்கக்கூடியவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். ஆனால் இந்த ஜெயக்குமார் அவர்களை சமீப நாட்களாகவே எந்த ஒரு ஊடகங்கள்லையும் பார்க்க முடியறதில்ல. அவருடைய பேட்டிகளும் பெரிதளவில் எங்கேயுமே ஊடகங்களில் ஒளிபரப்பும் செய்யப்படுறதில்ல. என்னாச்சு ஜெயக்குமார் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பில் விசாரித்த போது தான் பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டாங்க. அப்படி என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பு கூட்டணியை உறுதி செஞ்சாங்க. அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். மத்திய அரசாங்கத்தோடு இணைஞ்சு இருந்தால் தான் தமிழ்நாடு ரொம்பவே வளர்ச்சி அடையும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லை, அதிமுகவும் பாஜகவும் ஒரு காலத்துலேயுமே நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பில் பல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் பேசினதையும் நம்ம ஊடகங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க எதிர்பாராத விதமாக அவங்க பாஜகவோட கூட்டணியை அமைச்சிட்டாங்க. இந்த விவகாரத்தில் தான் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறதா தகவல்கள் கசிந்துட்டு வருது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது அதிமுகவுடைய வட்டாரங்களில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே தெரிய வந்திருக்கு. இதை கடுமையாக எதிர்த்திருக்காரு ஜெயக்குமார் அவர்கள். ஏன்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கை வீணாக போனதுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு பகிரங்கமாக குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தார். கடந்த தேர்தல்களில் பாஜகவோட கூட்டணி அமைச்சதுனால தான் ராயபுர தொகுதியில் முடிசூடா மன்னனாக இருந்த நான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்துக்கு மேலே எம்எல்ஏவாக இருந்தேன், அமைச்சராக இருந்தேன். இப்படியெல்லாம் முக்கிய பொறுப்புகளில் நான் தேர்தல்களில் வெற்றி பெற்று நான் பொறுப்புகளில் இருந்திருந்தேன். ஆனால் இந்த முறை பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு ஒரே காரணத்துக்காக நான் ராயபுரம் தொகுதியில் தோல்வியை அடைஞ்சிட்டேன், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பாஜக தான் அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை அந்த சமயத்தில் வெளிப்படுத்தியிருந்தார் மீன்வளத்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். இப்போ மறுபடியும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை உறுதிப்படுத்தினதுனால அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவில் தொடர விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் ஜெயக்குமாருடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதாவது அதிமுகவை விட்டு விலகிடலாம் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை திமுக பக்கம் சாஞ்சிடலாம் அப்படின்றதையும் ஒரு பக்கம் அவர் நினச்சி வச்சுருக்காரு. ஆனால் திமுகவை கடந்த காலங்களில் அதிகமாக விமர்சனம் செஞ்ச நபர்களில் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ரொம்பவே முக்கியமானவர். ஏன்னா திமுகவை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்காரு. ஆனால் மறுபடியும் திமுகவில் போய் நான் எப்படி ஓட்டு கேட்கறது, எப்படி தேர்தலில் நிற்கிறது, திமுகவில் நான் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்படின்னு ஒரு தரப்பில் அவர் யோசிச்சுட்டு வராரு. இல்லை தனியாக கட்சி ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு மேலோங்கி இருக்குது அப்படிங்கிறதும் அவருடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இல்லை ஓபிஎஸ் போல் டிடிவி போல் தனியாகவே இருந்து நம்ம முதலாம் கட்ட தலைவர்களை போல் இருந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளானும் கையில் வச்சுருக்காரு அப்படின்னு ஜெயக்குமாருடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஆனால் இது என்ன உண்மை, இதில் எது பொய் அப்படிங்கிறது இன்னும் முழுமையாக தெரியலை. ஆனால் அவர் அதிமுகவில் தொடர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னும் அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைச்சதுனால கடும் அதிருப்தியில் ஜெயக்குமார் இருக்கிறாரு அப்படிங்கிறதும் உறுதியான தகவல்களாக வெளிவந்திருக்கு. அதுக்கு உதாரணமாக தான் அவர் எந்த ஒரு ஊடகத்தையும் சந்தித்து பேட்டியே கொடுக்கறதில்ல. சமீப நாளாக ஊடகங்களில் ஜெயக்குமார் அவர்களை பார்க்கவே முடியறதில்ல. இது ஒரு இது இதுதான் ஒரு காரணம் அப்படிங்கிறதையும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க.